ஹாய், நான் ராஜேஷ் மாரியப்பன், Maari Farmsலேருந்து. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இன்றைக்கி பழம் பறிக்கிற இதுதான். ஸோ இன்றைக்கி பறிக்கும் போதே உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலான்னு சொல்லிட்டு. இது பக்னப்பள்ளி. மொதல் பார்த்தது வந்து ருமானி. இப்போ இந்த பழங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 60 to 70% வந்து மரத்துலேயே பழுத்துருச்சு. நிறைய நல்லா பழுத்த பழங்களும் இருக்குது இதுலேயும். இந்த பழங்கள்லாம் வந்து அப்படியே ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணாவே, நாங்கள் கொடுத்த பேக்கிங்லேயே நீங்கள் அப்படியே வச்சுருந்தாவே வந்து ஒரு 2-3 நாளில் பழுத்துரும். நிறைய பேர் வந்து பழம் கேட்குறீங்க. ஆனால் வந்து நம்ம ஒரு 3 டேஸ் ஆகும் அப்படின்றோடனே, இல்லை இல்லை எங்களுக்கு இப்போயே அனுப்பிச்சிடுங்க அப்படின்றதுனால நான் அனுப்புகிற பழம் வந்து உங்களுக்கு லேட்டாக தான் பழுக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா லைட்டாக புளிக்கிற டேஸ்ட் இருக்கும் இந்த ருமானி. அதனால் வந்து ஃபுல்லாக ரைப் ஆன பிறகு, பழுத்த பிறகு சாப்பிட்டீங்கன்னா உண்மையான அந்த டேஸ்ட்டை வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த ருமானி வந்து உண்மையிலேயே வந்து திருவள்ளூரில் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியா, திருவள்ளூர் இந்த அரக்கோணம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பூமியே வந்து ஃபுல்லாகவே கல்லாக தான் இருக்கும், லைட்டாக தான் மண் இருக்கும். ஸோ இப்போ இந்த தண்ணி வந்து எவ்வளோ தான் நீங்கள் கொடுத்தாலும் இந்த மரத்துக்கு வந்து தண்ணி வந்து காய்க்கு போய் ஃபுல்லாக சேராது. இப்போ இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கல் மாதிரியே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பழம் மாதிரி இருக்குது, ஆனால் இது பழம் கிடையாது. இதுவும் வந்து கல் மாதிரி தான் இருக்கும் அப்படியே. இது டிஃப்ரெண்ட்டாக இதாக பிரித்து வச்சுருக்காங்க பிரிக்கும் போது. இப்போ இந்த காய் இந்த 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 நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கல் தான். இது லைட்டாக தான் மண் இருக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து இது வந்து காய்க்கு வந்து அந்த தண்ணியை வந்து கொடுக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஸ்வீட்னஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும் இதில். இப்போ மண் பூமியாக இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா வந்து பழம் வந்து ரொம்ப பெருசாக வரும், ஆனால் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளெஷ்ஷும் ஸ்வீட்டும் தான் இருக்கும்.